வணக்கம். இன்றைக்கி வேர்டில் எனக்கு எக்ஸ்ட்ரா blank page வந்து நிறைய இருக்குது. அதை நான் எப்படி delete பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா, அது சிம்பிளாக ஒரே கிளிக்கில் எப்படி delete பண்ணுறதுன்னு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது நான் என்கிட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேர்ட் டாக்குமெண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், ஒரு 7 பேஜுக்கிட்ட என்கிட்ட இருக்குது. நான் அடிச்சிருக்கிறது ஒரு பேஜுக்கு தான் அடிச்சிருக்கேன். ஒரு பேஜ்லேயும் ஒரு 4 லைன் தான் அடிச்சிருக்கேன். ஆனால் பாருங்களேன், எனக்கு 7 பேஜ் வந்து எம்டியாக இருக்குது. இந்த சைடில் பாருங்களேன், இங்கே பாருங்களேன், ட்ராக் பண்ணிட்டே இருந்தேன்னா இங்கே பாருங்கள், எனக்கு 7 பேஜ் வந்து வேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் இதை ஃபுல்லாக எப்படி நான் ஒரே கிளிக்கில் delete பண்ணுறது, எனக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ அதை delete பண்ணுறது எப்படின்னா, உங்களோட பேராகிராஃப் இருக்குது இல்லைங்களா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ணிவிட்டு, சாரி, அந்த பேராகிராஃப் எண்ட் ஆகிற இடத்துல ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஒரு கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு delete பண்ணிட்டு நம்மங்க கரெக்டாக இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு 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 டெலீட்டாக 2 delete பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது delete ஆயிரும். Delete ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஜஸ்ட் ஒரு கிளிக்கு டெலீட்டு, ஜஸ்ட் ஒரு கிளிக்கு, ஒரு கிளிக்கு, ஒரு delete, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் delete ஆயிரும். இது வந்து ஏன் வருது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதனால இது வருது அப்படின்னா, இப்போ இந்த ஹோம் டேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப்னு ஒரு ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃபுக்கு வந்து ஒரு 3 லைன்ஸ் இருக்கும். இதில் வந்து இந்த லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஷோ ஹைடு பேராகிராஃப்னு போட்டு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேராகிராஃப் லைன் வந்து உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து எங்கே போய் கடைசியாக முடியுது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த 7 பேஜ் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த பேராகிராஃப் லைன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் 7 பேஜிலுமே போய் இந்த பேராகிராஃப் லைன் வந்து உட்காந்துருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வேர்ட் டைப் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அது ஆட்டோமேட்டிக்காகவே அது செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும், தயார்படுத்தணும் அப்படின்னா இந்த பேராகிராஃப் லைன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வேர்ட் டாக்குமெண்ட் அடிச்சிங்க அப்படின்னா இப்போது வந்து எத்தனை பேஜில் வந்து உங்களுக்கு அந்த உங்களோட பேஜ் பேராகிராஃப் வந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்றது தெரியும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.